ஸ்ரீ பேக் சீனிவாசன் பேசுகிறது. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, குங்கும பவுட்ரு எப்படி பேக் பண்ணுறதுன்றதை பார்க்குறோம். கப் டைப்பில் குங்கும பவுட்ரு 10 கிராமு, 20 கிராமு, 50 கிராம் பேக் பண்ணுறதுக்கு. இதுலேயே வந்து குங்கும பவுட்ருலேயே வந்து விபூதி பண்ணலாம், சந்தனம் மிக்சிங்கில் சந்தன பவுடர் பண்ணலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு அதிலேயே நீங்கள் என்ன பவுடர் ஐட்டம் பண்ணாலும் பண்ணலாம். நியராக 3 சைஸ் இருந்தால் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு 10, 20, 50, இல்லை 50, 100, 150, இல்லை 50, 100, 200, அந்த மாதிரி நியர்பை 3 சைஸ் இருந்தால் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ குங்குமத்தை மெட்டீரியல் ஆப்பரில் போட்டாச்சு. ரெண்டாவது டிஸ்கை சுற்ற விட்டாச்சு. இந்த ப்ரெஷ் எதுக்கு வச்சுருக்கேன்னா அக்குரன்சி கிளியராக எடுக்க. ஏன்னா விபூதி இந்த மாதிரி குங்குமம் இந்த மாதிரி சில சில மெட்டீரியல்ஸ்லாம் வந்து கொஞ்சம் டைட்டாக பிடிக்கும். இதில் ரொம்ப டைட்டானது குங்குமப்பூ தான். அந்த குங்கும பவுடரை வந்து நம்ம டைட்டாக பிடிக்கிறத வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ரஷ்ஷு இல்லை சீட்டு, பிளேட்டு, ப்ரெஷர் பிளேட்டு அந்த இதெல்லாம் வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் என்னென்ன சைஸ் என்னென்ன மாடி வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இப்போ எப்படின்னா அதை தட்டி ஆப்பரில் இறங்குறதுக்கு அதுக்கு ஒரு சின்ன சிலிண்டர் கொடுத்து தட்டி கீழே இறக்குறதுக்கு ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ தான் பவுட்ரு விழுகும். ஏன்னா குங்கும பவுட்ரு மட்டும் கொஞ்சம் மாய்சர் மாதிரி ஈரப்பதமாக இருக்கும். இதே விபூதி இந்த மாதிரி சந்தன பவுடர் இந்த மாதிரிலாம் வந்து நான் ட்ரையாக இருக்கும். அதனால் உங்களுக்கு சூட்டில் இறங்கி நிற்காது. அந்த எஸ்எஸ் சூட்டில் சட்டுன்னு இறங்கிரும். இதே வந்து குங்குமன்றனால கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கனால நான் ஆப்பரில் போடுறப்பே கொஞ்சம் அலசி விட்டு போடுவோம், நல்லா கிண்டி விட்டு போடுவோம். அது உள்ளேயே ஸ்க்ரூ இருக்கும். ப்ளஸ் வந்து தட்டுறதுக்கு மட்டும் இந்த இது வச்சுருக்கோம். நம்ம ஒரு சின்ன சிலிண்டர் வச்சுருக்கோம். அதேமாதிரி இப்போ போடுறது 10 கிராமு. உங்களுக்கு 10 கிராமு, 20 கிராமு, 50 கிராமு எது வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம ஊர் திண்டுக்கல்ன்றனால நியர்பையாக நிறையா குங்குமத்துக்கும் விபூதி, ஊதுபத்தி, சூடம் இந்த மாதிரி நிறையா ஆட்டோமேட்டிக் packing machinery சப்ளை பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இது வந்து 10 பாக்கெட்டுக்கு ஒன்று கட் ஆகிறதுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கிறது. உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் வேணாலும் சிங்கிள் சிங்கிளாகவும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிஷின்ஸ் டீட்டெயில்ஸு இல்லை இந்த மிஷினோட என்கொயரி இதை பற்றியான ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, இல்லை பார்த்து ஓட்டி பார்த்து வாங்கணும்னு தோணுச்சுன்னா ஃபேக்ட்ரிக்கு வந்தீங்கன்னா மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ட்ரையல் எடுத்து காமிப்போம். இல்லை அப்படின்னா மெட்டீரியல் இல்லைனாலும் சும்மா பார்க்கணுனாலும் நாங்கள் எங்கள்கிட்ட இருக்க ஏதாவது பவுட்ரு அந்த பவுடரை போட்டு ட்ரையல் எடுத்து காமிப்போம். இப்போ வந்துருச்சு இந்த பிராண்ட் வந்து ஸ்ரீ வெற்றி விலாஸ்ன்னு சொல்லி விபூதி, சந்தன பவுட்ரு, குங்குமம் இந்த இதெல்லாம் பேக் பண்ணியிருக்கோம். ஓகே, thank you. Next வீடியோவில் சந்திப்போம். உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன்.